இதுவரை ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, இருபது ஆண்டு அனுபவம், இருபது ஆண்டுகளில் பதினையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி என்று இத்தனைக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய டாக்டர் மகேந்திரன் அவர்களை ஃபாஸ்ட் நியூஸ் சார்பில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் டாக்டர் மகேந்திரன்.
வணக்கம் சார். வணக்கம்.
சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் உங்களுக்கெல்லாம் நல்ல அறிமுகமான ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியினுடைய பிளேஸ்மெண்ட் டைரக்டராக, வேலைவாய்ப்பு இயக்குநராக பணியாற்றுபவர் நம்முடைய நண்பர் மகேந்திரன் அவர்கள். இன்றைக்கு கொட்டி கிடக்கும் வேலை வாய்ப்புகள்ங்கிறது தான் நம்முடைய தலைப்பு. அது சம்பந்தமா அவரோட ஒரு உரையாடல். அதுக்கு முன்னால சார், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
அஹ், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முனைவர் எம் மகேந்திரன். முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருச்சு டீச்சிங்கில். அந்த முப்பது வருஷத்தில் இருபது வருஷம் வந்து ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட்டோட டைரக்டராக இருக்கிறேன். அஹ், என்னுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M S C, M S W, P H D in human resource management. இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்ல டாக்டரேட்லாம் வாங்கியிருக்கிறதுனால நான் பார்க்கக்கூடிய அந்த பிளேஸ்மெண்ட் டைரக்டர்ன்ற பணி வந்து பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இதுவரைக்கும் எந்தெந்த காலேஜில் நீங்க பணியாற்றி இருக்கீங்க?
இதுவரைக்கும் அஹ் எனக்கு என்னுடைய I started my career from Saint Joseph's College. இங்கே தான் என்னுடைய கெரியர் ஆரம்பித்தேன். நைன்டீன் நைன்டி செவனில் ஆரம்பித்து அப்புறம் இங்கே வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் நான் இங்கே வேலை செஞ்சேன். அதற்கு பின்னாடி எனக்கு கொஞ்சம் அஹ், மற்ற க பல்கலைக்கழகங்களில் வந்து வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால, லைக் சாஸ்திரா யூனிவர்சிட்டி, பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டிஸில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால அங்கே பல வருடங்கள் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் இங்கே என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் சென்ட் ஜோசப்பில் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மறுபடியும் இங்கே அந்த வேலை வாய்ப்பு துறையோட இயக்குனராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய இந்த வாழ் ஆம்,
ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க நிறைய ஆண்டுகள் வேலை வாய்ப்பு துறையில இருக்கிறீங்க. இப்போ எல்லா பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என்ன படிச்சா உடனே வேலை கிடைக்கும், நிறைய சம்பளம் கிடைக்கும்? இதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஆன்சர் இருக்கா?
ஆஹ், உதாரணமாக நிறைய பேரோட கண்ணோட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வேலை நல்ல வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்கணும், எதுக்கு ஜாப் ஓரியன்டா கோர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது நம்ம இந்திய பெற்றோர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு கண்ணோட்டம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, சின்ன வயசுல குழந்தைகள் படிக்கும்போது அந்த குழந்தைகளோட அறிவுத்திறனை வந்து அவங்க அசஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
எந்த அறிவுத்திறன்ல வந்து அந்த குழந்தைகள் எந்த இன்டெலிஜென்ஸ்ல டாமினண்டா இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி அவங்களோட குழந்தைகளுக்கு அவங்க கோர்ஸ் செலக்ட் பண்றதும் அவங்க கெரியர் ஆஸ்பிரேஷன் வச்சுக்கிறதும் வச்சுக்கிறாங்க.
இப்போ இந்தியாவில் இந்த கெரியர் கைடன்ஸ் கவுன்சிலிங் எந்த நிலைமையில இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
இந்தியாவில் வந்து இந்த கெரியர் கவுன்சிலிங் வந்து சயின்டிஃபிக்காக இல்லைங்க சார்.
ஆ
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக இல்லை. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜென்ரலாக வந்து இந்த பிஹேவியரல் அனலிஸ்டாக இருக்கிறேன். அது வந்து நான் ஒரு சர்டிஃபிகேட் கோர்சஸ் வந்து அதில் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதனால வந்து நிறைய இந்த ப்ளஸ் டூ முடித்த குழந்தைகளுக்கு வந்து நான் ஜென்ரலாக இந்த கெரியர் கவுன்சிலிங் சம்மந்தமாக வந்து ஒரு அனாலிசிஸ்லாம் நாங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெரி ரேர் தான், ரொம்ப ரேராக தான் குழந்தைகள் வருவாங்க. பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த கெரியர் கவுன்சிலிங் சம்மந்தமான அவேர்னஸே கிடையாது, ஜென்ரலாக கிடையாது.
இந்த அவேர்னஸ் இல்லை.
ஃபாரின் கண்ட்ரீஸில் ரொம்ப சயின்டிஃபிக்காக சிஸ்டமேட்டிக்காக அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து குழந்தைகளை வந்து அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்தது மாதிரி அவங்களோட கெரியர் ஆஸ்பிரேஷனை வந்து அமைச்சுக்கிறது மாதிரி வந்து பண்ணுவாங்க.
இப்போ என்னென்ன மாதிரியான இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எது தேவை,
எஸ் சார், எஸ் சார். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி வந்து ஹெச்ஆர் பேரலன்ஸ்ல வந்து எப்படி நாங்கள் பிரித்து பார்ப்போம் அப்படின்னா, ஒரு குழந்தை இப்போ உதாரணத்துக்கு வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்ச பின்னாடி அந்த குழந்தைய நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்போ டென்த்து மார்க்கை பா வாங்கிட்டு பார்ப்போம், அந்த குழந்தைகிட்ட வந்து பேசி பார்ப்போம். இந்த மாதிரியான சில சயின்டிஃபிக் அசஸ்மெண்ட் எல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு பண்ணி பார்த்துட்டு அந்த குழந்தைகளுக்கு டீப் பிரீஃபிங் வந்து நாங்கள் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ஸ்ல என்னென்ன இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா, logical intelligence, linguistic intelligence, artistic intelligence, musical intelligence, kinesthetic intelligence அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா பாடிலி இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆறு வகையான இன்டெலிஜென்ஸை மேஜரா வச்சு சில குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், எல்லாத்துலேயும் டாமினண்டா இருப்பாங்க. மியூசிக் வரும், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், மேக்ஸ் நல்லா வரும், இங்கிலீஷ் நல்லா வரும், லாங்குவேஜ் நல்லா வரும், அந்த மாதிரி இருப்பாங்க. அது மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ்.
இப்போ இந்த இன்டெலிஜென்ஸுக்கும் இவங்களுடைய படிப்பு அல்லது வேலைக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா சார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை வந்து லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ்ல டாமினண்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேக்ஸ் நல்லா வரும். மேக்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியா இருக்கும். அந்த குழந்தை என்ன செய்யலாம்னா பிளஸ் ஒன் போகும்போது பிளஸ் டூல அந்த மேக்ஸ் ஓரியன்ட் குரூப் எடுத்துட்டு காலேஜுக்கு போகும்போது அவங்க வந்து இன்ஜினியரிங் போனாங்க அப்படின்னா, இல்லை ஈவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு வரும்போதே கூட வந்து சயின்ஸ் கோர்சஸ் வந்து பிசிக்ஸ், மேக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி கோர்சஸ் எடுத்தாங்கன்னா கூட அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, அதில் ஷைன் பண்ணுவாங்க.
அந்த ரிலேட்டட் கோர்ஸ் எடுக்கலாம்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவங்களுக்கு நல்லா வரும், ஐடி நல்லா வரும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நல்லா வரும். ஈவன் ஆர்ட்ஸ் காலேஜில் இதெல்லாமே இந்த குழந்தைகள் பண்ணலாம். அப்போ இந்த லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ்ல டாமினண்டா இருக்க குழந்தைகளை வந்து பேசிக்கா இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். இதை வந்து பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களோட கைடன்ஸ் வந்து வந்து ப்ராப்பரா இருக்கும். அதர்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலேஜஸ்க்கு வரும்போது அந்த பையனுக்கு லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஆவரேஜா இருக்கும், பிலோ ஆவரேஜா இருக்கும். அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருப்பான், மேக்ஸ் எடுத்திருப்பான், ஷைன் பண்ண முடியாது.
அதில் நிறைய அரியர்ஸ் மாதிரி.
ஆஹ் அரியர் வந்துடும், படிப்பே வெறுத்துருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜ்லேயே அரியர்ஸ் நிறைய இருந்தாக்க இந்த கேம்பஸ் இன்டர்வியூக்கு கூப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். அஹ் சில ஆமா, எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால அடி வாங்கிரும்.
அப்போ அதை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாலே இவங்க தன்னை பற்றி அசஸ் பண்ணிக்கிறது நல்லது.
அந்த மாதிரி. எஸ், நிச்சயமா நிச்சயமாங்க சார். அடிப்படையா அந்த மாதிரி பண்ணா தான்.
இப்போ வேலை வாய்ப்புன்னு பார்க்கும் பொழுது இப்போ பிஏ இங்கிலீஷ் உதாரணத்துக்கு அல்லது பிஏ தமிழ் மாதிரி எடுத்தாக்க வாத்தியார் வேலைக்கு தான் போகலாங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம்.
இது அப்படித்தானா இல்லை வேற வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, ஆமா, இது ஒரு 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 வகையான ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் எல்லாத்தையுமே. இப்போ வந்து நான் தமிழ் படிக்கிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன் அப்படின்னா வந்து டீச்சர் ஆகலாம், பிஜி படிக்கலாம், அதுக்கு மேல வந்து நம்ம பிஎட் படிக்கலாம், டீச்சர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அஹ் அது வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஒரு தப்பான ஒரு விஷயம். ஈவன் தமிழ் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட், ஆங்கில இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட் கூட இன்னைக்கு வந்து அவங்களுடைய சப்ஜெக்ட் போக அடிஷ்னலா சில விஷயங்களை படிச்சுட்டாங்கன்னா I T company like Amazon மாதிரியான கம்பெனிகள்ல வந்து பெரிய அளவுக்கு அவங்க வந்து கான்டென்ட் ரைட்டிங்ல பெரிய அளவுக்கு ஜாப் இருக்குங்க சார். டெக்னிக்கல் ரைட்டரா வந்து சேலரி எல்லாம் உங்களுக்கு initial salary seventy five seventy five thousand இருக்கும் பெர் மந்த்.
அதில் என்ன மாதிரி எந்த அளவுக்கு சேலரி கிடைக்கும்? ஓ, பிஏ இங்கிலீஷு தமிழ் முடிச்சுட்டு எழுபத்தாயிரம் ரூபா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்கிலீஷ், ஆமா, தமிழ் முடிச்சுட்டு நிச்சயமா நிச்சயமா. ஈவன் அவ்வளோ மீடியா துறைகள்ல, அட்வர்டைசிங் துறையில, பிராண்டிங் துறைகள்ல அஹ், நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஒட்டி கிடக்கு. என்ன ஒண்ணுன்னா அவங்க படிக்கும் போதே வந்து அஹ், ரொம்ப ஃபோக்கஸ்டா ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட, இப்போ ஒரு தமிழ் லிட்ரேச்சர் படிக்கக்கூடிய குழந்தையோ இல்லை இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கக்கூடிய ஒரு பையனோ பொண்ணோ அவங்க படிக்கும் போதே சப்ஜெக்ட் போக அடிஷ்னலா வந்து ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணி கம்யூனிகேஷன் ஸ்கில்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும், டெக்னிக்கல் ஸ்கில்ல அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ்ல பேசிக் அவங்களுக்கு வேர்டில் ஒர்க் பண்ண தெரியணும், எக்ஸல்ல ஒர்க் பண்ண தெரியணும், பவர் பாயிண்ட்ல ஒர்க் பண்ண தெரியணும், போட்டோஷாப்ல ஒர்க் பண்ண தெரியணும். அது போக அடிஷ்னலா அவங்க சப்ஜெக்டோட என்ன படிக்கணும் அப்படின்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எனக்கு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் அவங்க தெரிஞ்சுக்கணும். C, C plus plus, Java, JavaScript, Python, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேஷன் வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா அப்ளிகேஷன் ஓரியன்டா நல்லா போக முடியும். அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து I T company மட்டும் இல்லைங்க சார், எல்லா நிறுவனங்கள்லையுமே இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பூமி. இவங்களுக்கு இந்த அவங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ் போக அடிஷ்னல் அந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்க இருந்துச்சு அப்படின்னா
மார்க்கெட்டிங் அப்படின்னா நிறைய அலைய வேண்டி இருக்குமோ?
அது அப்படி வராதுங்க சார். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே அவங்க பண்ணலாம்.
ம். ஓ,
லேப்டாப் இருந்தா போதும், உங்களுக்கு சிஸ்டம் இருந்தா போதும், நெட் கனெக்டிவிட்டி நல்லா இருந்தா போதும். வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் இருக்கக்கூடிய காலகட்டம், மாடர்ன் வேர்ல்ட். இவங்க எங்கேயுமே அலையெல்லாம் தேவையில்லை. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கெல்லாம் அவ்வளோ ஒரு பூமிங்கான ஒரு இது. அவங்களுக்கு வந்து அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்கு. எல்லா நிறுவனங்கள்லையுமே எல்லா செக்டார்லையுமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. இன்சூரன்ஸ் செக்டார்ல வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டீங்க மார்க்கெட்டிங்ல வந்து அவ்வளோ வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு அவங்களுக்கு.
இப்போ நீங்கள் பிளேஸ்மெண்ட் டைரக்டருங்கிற முறையில் இங்கே சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்கிறீங்க, என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்கன்னு அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாங்க சார், நிச்சயமா. இங்க எப்படின்னா எங் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பல அஹ், இடங்கள்ல இருந்து வர்றாங்க. பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா வித்தியாசமான நிறைய பேக்ரவுண்ட் இருக்கக்கூடியதா இருக்கும். கிராமப்புறங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க, முதல் தலைமுறை மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு கல்லூரியில வரும்போது இது வந்து ரொம்ப நம்ம சென்ட் ஜோசப் காலேஜ் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குவாலிட்டி அப்படின்றது வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய நம்மளுடைய institution has its own vision and mission அப்படின்றது, ஆப்ஷன் ஃபார் the poor அப்படின்றது, குழந்தைகளை வந்து பெரிய அளவுக்கு ட- ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது அதாவது சாதாரண ஏழை மாணவர்கள், முதல் தலைமுறை மாணவர்களை வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறதுனால இங்க நாங்க என்ன பண்றோம் அப்படின்னம்னா, குழந்தைகளுக்கு வந்து காலேஜில் அவங்க அட்மிஷ் அட்மிட் ஆன பின்னாடி அவங்க வகுப்புகளுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு ஓரியன்டேஷன் நிறைய இருக்கும், ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும் இவங்களுக்கு.
இது ஏன் கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் செய்கிறதையெல்லாம் எல்லா காலேஜும் செஞ்சால் அந்த காலேஜில் இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு அதிகமாகும் அப்படிங்கிறதுக்காக.
ம் நிச்சயமா நிச்சயமாங்க சார். அது ப்ராப்பரா நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப, ஏன்னா அந்த டைம்லி இன்டர்வென்ஷன் அப்படின்றது, ட்ரைனிங் இன்டர்வென்ஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாங்க என்ன செய்யறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழந்தைகளோட சுயத்தை வந்து மேம்படுத்துவதற்கான விஷயங்களை பண்றோம். ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு என்ஹான்ஸ் ஆகுறது மாதிரி, ஒரு செல்ஃப் இமேஜ் வந்து பாசிட்டிவா இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் எஸ்டீம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறது மாதிரியான விஷயங்களை முதலா பண்ணுவோம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா will take care of their communication aspects. அவங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷாக இருக்கலாம், அவங்களுக்கு பேசிக்காக வந்து இங்கிலீஷ் கிராமரை வந்து சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து சிச்சுவேஷனல் கான்வர்சேஷனுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம். நிறைய ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்டராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், இன்டராக்டிவிட்டி நிறைய இருக்கும்.
ஸோ இங்கே நீங்கள் மார்க் இன்டர்வியூ மாதிரி எல்லாம் கண்டக்ட் பண்ணுறீங்களா?
ஸோ அந்த மாதிரி நிச்சயமா நிச்சயமா இருந்த கம்யூனிகேஷனுக்கு அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆப்டிடியூட்ல வந்து அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுப்போம். ஜென்ரலாக வந்து குழந்தை இங்கே வந்துட்டு நிறைய நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து அறுபது ஆசிரியருக்கு மேல வந்து ட்ரெயின்டு டீச்சர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம காலேஜ்லேயே வந்து நம்மளுடைய சிலபஸ்ல வந்து இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படின்றது வந்து நம்ம இன்கார்பரேட்டட் ஒன்று இன்டகிரேட்டட். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து சாஃப்ட் ஸ்கில் கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி ஆப்டிடியூடு கிளாஸஸ் அவங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா கம்யூனிகேஷனோட அவங்களுடைய அந்த சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் போகும். அதே மாதிரி வந்து ஆப்டிடியூட் டெவலப்மெண்ட் இருக்கும். தென் அது போக அவங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராக்டிசஸ் இருக்கும். How to face an interview அப்படின்றது மாதிரி இன்டர்வியூ மேனரிசம்ஸ் இருக்கும். ஈவன் ப்ரொஃபஷனல்ஸே வந்து மார்க் இன்டர்வியூஸ் எல்லாம் நிறைய அவங்களுக்கு பண்ணக்கூடிய வெளியில இருந்துலாம் வந்துட்டு நிறைய இன்டர்வியூ ப்ராக்டிசஸ் பண்ணுவோம்.
ஓ, வெளியே வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ இதை எல்லா மாணவர்களும் பின்பற்றினாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஈஸியாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்க சார்.
உங்க கல்லூரியில் இல்லைன்னா கூட அவங்களா இதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த இன்டர்வியூ போக நாம என்ன பண்ணா குரூப் டிஸ்கஷன் ப்ராக்டிசஸ் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு அந்த வேரியஸ் கான்டெக்ஸ்ட்ல வந்து different type of group discussions இருக்கு. கேஸ் ஸ்டடி குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்கும், நார்மலா இருக்கக்கூடிய குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். இந்த ப்ராக்டிசஸும் வந்து அவங்களுக்கு குழந்தைகளுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஸோ பேசிக்காக வேலை வாய்ப்பு அப்படின்னா என்னென்ன ஸ்கில்ஸ் அவங்களுக்கு தேவைன்னு சொல்ல முடியுமா?
ஜென்ரலாங்க சார், இப்போ எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப the first and foremost skill அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் தான். They should be able to communicate what they have in their mind. அவங்க என்ன ஐடியா வச்சிருக்கிறாங்க, என்ன தாட் வச்சிருக்கிறாங்க, என்ன மெசேஜ் வச்சிருக்காங்க அப்படின்றது they should be able to communicate. So the communication skill தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒன். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ஆப்டிடியூட் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஆப்டிடியூட் ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து கம்பெனியோட இன்டர்வியூக்காக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஆப்டிடியூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரிட்டன் டெஸ்ட் அப்படின்றது அவங்க first and foremost one is written test. Written டெஸ்ட்டை கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்ல இருக்கலாம், ஆஃப்லைன்ல இருக்கலாம். They should be able to crack that one.
இப்போ எல்லா ஜாபுக்குமே இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க.
ஆப்டிடியூட் உண்டு உண்டுங்க சார். அப்போ அந்த aptitude, communication skill, employability skill first. ரெண்டாவது வந்து ஆப்டிடியூட் அப்படின்றதுக்கு. அதுக்கு அடுத்து வந்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்கில்ஸ். அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த சாஃப்ட் ஸ்கில்ல வந்து அப்ளை பண்ணி எல்லா கான்டெக்ட்ஸ்லையுமே பேசிக் மேனர்ஸ், எட்டிகட்ஸ், அதே மாதிரி வந்து எல்லா கார்பரேட் கல்ச்சர் அப்படின்றதுக்கும் ஆர்கனைசேஷனல் கல்ச்சர், மேனேஜரியல் ஸ்கில்ஸ், இந்த எல்லா விஷயங்களையும் வந்துட்டு அவங்க வந்து எங்க ஒர்க் பண்றாங்களோ அந்த ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அவங்களுடைய பொட்டன்ஷியாலிட்டியை வந்து மேக்சிமம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு வித் டீம் ஸ்பிரிட்டோட டீம்ல இருந்து ஒர்க் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த ஸ்கில்லெல்லாம் இருந்தா தான் அவங்க வந்து மேக்சிமம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து டீமோட சேர்ந்து அவங்க ஒர்க் பண்ண முடியும். இல்லைன்னா there is a chance for pulling and pushing, conflict அந்த மாதிரி நிறைய வரக்கூடியதா இருக்கும்.
ah right.
அன்ஃபிட்டா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆர்கனைசேஷன் சார்.
ஸோ இன்றைக்கு பேங்க்ல வேலைக்கு போகிறதுக்கு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதற்கான வாய்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாங்க சார். இப்போ நிறைய பேங்க் எல்லாம் வந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து இப்போ கல்லூரிகளுக்கு வர்றாங்க. நம்ம கல்லூரி எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து ஒரு பத்து வகை பத்துக்கு மேற்பட்ட வங்கிகள் வந்து ரெக்ரூட் வந்து பண்றாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா Tamil Nadu Mercantile Bank, South Indian Bank, Federal Bank, I C I C I Bank, H D F C, இந்த மாதிரி நிறைய வங்கிகள் வர்றாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த வங்கிகளுக்கு வந்து நம்ம வந்து தேர்வாகணும் அப்படின்னா அதற்கு வந்து நிறைய இன்டென்சிவா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கும். ஐபிபிஎஸ் எக்ஸாம் பேட்டர்னை வச்சுட்டு பசங்களுக்கு அதில் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வங்கிக்கான தேர்வுகள் வந்துட்டு சேலரி வந்து பார்த்தாங்க சார், இனிஷியலாகவே வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் பெர் மந்த் நிச்சயமா ஏர்ன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ பேங்க்ல என்ன மாதிரி சேலரி கிடைக்குது? ஸோ ஒரு டிகிரியை முடிச்சாலே ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கு பொட்டென்ஷியல் இருக்கு.
விதின் த்ரீ இயர்ஸ்ல அவங்க சேலரி பார்த்தீங்கன்னா ஒன் லேக்கு மேல போயிடும்.
ஓ,
அது மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்து அவங்க குறிப்பிட்ட வருஷத்துக்கு பின்னாடி வந்து கிளரிக்கல் கேடர்ல இருக்கிறவங்க ஆஃபீஸர் கிரேடுக்கு வந்து போறதுக்கு, எக்ஸாம் எழுதி போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால அது வந்து வந்து
இப்போ நிறைய பேர் வேலை கிடைக்கலன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு, சரியான ஆள் கிடைக்கலன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
நிச்சயம் நிச்சயம்.
இந்த கேப்பை எப்படி ஃபில்அப் பண்றது? இதுக்கு நீங்க என்ன மாதிரி என்ன சொல்
ஆமா, நிச்சயமாங்க சார். இது வந்து எல்லா இடங்கள்லயும் பொதுவா இருக்கக்கூடியது. இது வந்து இந்த அஹ், கல்வி நிறுவனங்களை பொறுத்து நிறைய வேறுபாடுகள் இருக்குங்க சார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கல்லூரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அஹ், பசங்களை வந்து ஆரம்ப நிலையில இருந்து அவங்க வந்து கால கல்லூரியில சேர்ந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா முதலாம் ஆண்டுல இருந்தே அவங்களுடைய அவங்களுக்கு தேவையான எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ்ல ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
சேர்ந்ததுல இருந்து
உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கில் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில், ஸ்போக்கன் இங்கிலீஷ், அவங்களுக்கு அந்த கிராமர் சம்பந்தமானது, அதுல வந்து அவங்களுக்கு தெளிவான ஒரு பயிற்சிகளை கொடுத்து அவங்களால வந்து பேசுற அளவுக்கு அவங்கள வந்து மேலே கொண்டு போயிடுவோம். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பெரிய அளவுக்கு பூஸ்ட் ஆகும். கம்யூனிகேஷன் பார்ப்போம். அடுத்தபடியாக வந்து ஆப்டிடியூட்ல வந்து குழந்தைகளை பசங்களை நல்லா ட்ரெயின் அப் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப செகண்ட் இயர்ல இருந்து ஆப்டிடியூட் ப்ராக்டிசஸ் அப்படின்னு இருக்கும். அந்த செகண்ட் இயர்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய interview practices, interview mannerisms, professionals வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங்ஸ் எல்லாம், மார்க் இன்டர்வியூ எல்லாம் பண்றது, எ- என்ன டைப்ஸ் ஆஃப் இன்டர்வியூஸ் எல்லாம் அவங்க எக்ஸ்போசர் கொடுப்போம்.
ட்ரைனிங்.
Like personal interview, H R interview, technical interview அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை இது பண்ணுவோம்.
ஸோ அவங்க டிகிரி படிக்கிறப்பவே இதையும் சேர்த்து நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்றீங்க.
ப்ராக்டிஸ். ஆமாம், அந்த எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் வந்து என்ஹான்ஸ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறைய நம்ம பண்றதுனால தான் அந்த குழந்தைகளுடைய அந்த எம்ப்ளாயபிலிட்டி கொயஷன் வந்து அதிகமா.
ஸோ இப்போ பிளேஸ்மெண்ட் பெர்சன்டேஜ் நம்ம காலேஜில் எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியுமா? உதா
இப்ப நம்ம காலேஜில் வந்து பாத்தீங்கன்னா சார், எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்றதுல, இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ல அப்படின்றதுல சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பிளேஸ் ஆயிடுறாங்க.
பிளேஸ் ஆயிடுறாங்க.
பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பிளேஸ் ஆயிடுறாங்க. ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது அவங்க போயிடுற அவங்களோட சாய்ஸ்.
ஓ, அது அவங்களுடைய சாய்ஸ்.
அதுதான் நம்ம கல்லூரிகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள். கல்லூரி வந்து அஹ், நம்மளுடைய நிறுவனம் வந்து அவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி வந்து நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், சப்போர்ட் சிஸ்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால வந்து நிறைய நம்ம பசங்களை வந்து அதே மாதிரி வந்து ஆசிரியர்களுமே வெரி ட்ரெயின்டு டீச்சர்ஸ், ஒரு நிறைய சீனியர் பீப்புள்லாம் ட்ரெயின்டு ப்ரொஃபசர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க இந்த சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் எல்லாம் வந்து குழந்தைகளுக்கு ஆப்டிடியூட் ட்ரைனிங்
ஸோ சப்ஜெக்ட் நடத்தும் பொழுதே அவங்கள வந்து ஜாபுக்கு ரெடி பண்ணுறதுக்கும் நம்ம முயற்சி பண்ணணும்.
அந்த முயற்சிகள் பண்ணணுங்க சார், கட்டாயமா பண்ணணும் அவங்களுக்கு.
இப்போ உங்களோட பேசினதுல இருந்து ஒவ்வொரு கல்லூரியும் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறது ஓரளவுக்கு ஒரு தெளிவான ஒரு பிக்சர் கொடுத்துருக்குறீங்க.
ம்.
இவ்வளவு நேரம் மாணவர்கள் நலனுக்காக நீங்கள் பல கருத்துக்களை சொல்லி அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு என்ன வழிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி டாக்டர் மகேந்திரன். வணக்கம்.
சார், ரொம்ப நன்றிங்க சார். இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக ஃபாஸ்ட் நியூஸ் சேனலுக்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.